அனைவருக்கும் வணக்கம். இது Sks Garden. நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் எதை பார்த்துக்கிட்டீங்கன்னா பிச்சி செடி, சரிங்களா? இப்போ பிச்சி செடி வந்து நம்ம வந்து கிறிஸ்மஸுக்கு ஆஃபராக கொடுக்குறோம். அதாவது அஞ்சு பிளான்ட் வந்து நூறு ரூபாய், சரிங்களா? இது வந்து ஸ்டாக்கு இருக்கிற வரைக்கும் தான். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் காட்டுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ இல்லைனா வாட்ஸ்அப் மூலமாக கூட நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிடுங்க. அதாவது இது கிறிஸ்மஸ் ஆஃபராக கொடுக்குறோம், சரிங்களா? இது வந்து ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான், சரிங்களா? ஐ அதாவது அஞ்சு பிளான்ட் வெறும் நூறு ரூபாய் மட்டுமே, சரிங்களா? அடுத்தடுத்து ஆஃபர் வந்து அடுத்தடுத்து வீடியோவில் போடுவோம். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலை நீங்கள் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த ஸ்டாக்கு, அதாவது இந்த ஸ்டாக்கு இருக்கிற வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா எப்பயுமே நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிடுங்க. இதுபோல் பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை நீங்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.